ஐந்து கரத்தினை ஆனை முகற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். விநாயக பெருமானுடைய அனுக்கிரகத்தோடு வில்லங்கம் இல்லாம வாழணும், விரயத்தை தவிர்த்து வாழணும்னு நினைச்சி ஆனா விரயத்துக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் உடன் பிறப்புகளான துளாராசி நண்பர்களே, துளாராசியை பொறுத்த வரைக்கும் நான் எத்தனையோ நபர்களை சந்திச்சிருக்கிறேன். இதுல துளாராசி நபர்களை நான் பார்க்கும் பொழுது நான் எத்தனை தடவை சில விஷயங்களை சொல்லுவேன், இதை நீங்க செய்ய வேண்டாமே, தவிர்த்துக்கலாமே, எதுக்காக நீங்க இவ்வளவு தூரம் அதை சிரமப்பட்டு செய்றீங்க, ஆனா உங்களுக்கு எதுவுமே அதன் லாபம் கிடைக்க மாட்டேங்குது, அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, ஏன் இது அவசியமா அப்படின்லாம் கூட நான் கேட்டிருக்கிறேன். ஆனா என் உடன்பிறப்புகள் அதை யோசிக்க மாட்டாங்க, அவங்க நினைக்கிறத செய்வாங்க. இதுதான் துளாராசி. நான் உங்களுக்கு உதவி செய்யல அப்படின்னு தெரிஞ்சும் கூட, உங்களை நான் ஏமாத்தி இருக்கிறேன்னு தெரிஞ்சும் கூட, உங்களை பழி வாங்குறேன்னு தெரிஞ்சும் கூட, வித் ஒரு போன் துளாராசிக்கு நான் அடிச்சா உடனடியா துளாராசி ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ஒரு மனிதாபிமான குணம் அப்படிங்கிறது அலைக்கடல் என கடந்து, அதை விட கடல்ல இருக்கிற அலைகளை விட அதிகமா இருக்கிறது அப்படின்னா துளாராசிக்கு உண்டு. இதை ஏன்னா மாத்த முடியல, மாத்த முடியாது, கூட பிறந்ததில்ல. அதனால் அப்படிப்பட்ட துளாராசிக்கு இந்த கடவுள் படைத்த பொக்கிஷம் பாகம் 2ல என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டா, சரி உங்க குணத்தை மாத்த முடியாது ராஜா, ஆனா உங்களை கொஞ்சம் பார்த்துக்கணும் இல்லையா, உங்களை கொஞ்சம் பார்த்துக்கணும் இல்லையா? எப்ப பார்த்தாலும் இந்த பொது நலத்திலேயே இருந்தோம்னா எப்படி? பொது நலம்னா கூட நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய பட்டங்கள் பதவிகள் அதுக்கு ஆசைப்பட்டு போறவரும் இல்லையே. அதுல ஏதாவது ஒரு வருமானம் இருக்கு, ஊதியம் கிடைக்கும், சரி ரைட்டு அப்படி போவோம் அப்படின்றதும் கிடையாது. இது என்ன ஒரு கருத்துனே சொல்ல முடியாது. அப்படின்னா என்ன, நம்மள்ட்ட ஒருத்தவங்க கேட்டுட்டா ஹெல்ப் பண்ணணும், அவங்க பாவம் அவங்க கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி சமுதாய எண்ணங்கள் அதிகமாக அதிகமாக உள்ள ஒரு ராசி துலா ராசி. அதுல சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரமும் தேவ யோகம் கொண்ட நட்சத்திரங்கள், தேவ யோகம் கொண்ட நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரங்களை தாங்கி இருக்கு இந்த துளாராசி. அத சொல்லுவாங்க, நானு நடிக்கிறதுக்கு கூட கெட்டதை யோசிக்க முடியலையப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நடிக்கிறதுக்கு கூட சார் நீங்க ஒரு கெட்ட வார்த்தை பேசுங்க சார் அப்படின்னு துளாராசிக்கார்ட்ட பேசணும்னா அவர் தவிப்பார், அவருக்கு அது வராது. சார் நீங்க திட்டுங்க சார், கண்ணாபின்னான்னு திட்டுங்க சார் அப்படின்னா அதிகமா ஒரு திட்டுற வார்த்தை நம்ம சாதாரணமா பேசுற வார்த்தையா இருக்கும். அந்த அம்மா துளாராசிக்கார அம்மாவுக்கு கோபம் வந்ததுன்னா அந்த அம்மா அதிகமா திட்டுற வார்த்தை சாதாரணமா பேசுற வார்த்தையா இருக்கும். சார் இதுதானா, இவ்வளவுதான் கெட்ட வார்த்தையா? அவ்வளவுதாங்க, அதுக்கு மேல வராது இல்ல. இப்படி அந்த துளாராசி மற்றவர்களை திட்டும் போது கூட அவங்களுக்கு வலிக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ராசி. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ராசிக்காரர்களுக்கு ரெண்டு விஷயத்துல லாபம் இருக்கு. ஒண்ணு, சுக்கிரனுடைய இடத்துல அந்த ராசி அமர்றதுனால இவங்க மற்றவர்களுக்காக ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அந்த பணம் வந்து சேர்ந்துரும். இவங்களுக்காக, அதாவது மற்றவங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடணும்னு ஆசைப்படுறாங்க, வீட்டுக்காருக்கு பிறந்த நாள் கொண்டாடணும் வீட்டுக்காரம்மா யோசிக்கிறாங்க, இல்ல வீட்டுக்காரம்மாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடணும்னு வீட்டுக்கார ஐயா யோசிக்கிறாரு துளாராசியா இருந்தா. பிள்ளைகளுக்கு, மாமனுக்கு, மச்சானுக்கு, இல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கு, காதலிக்கு, காதலனுக்கு, எல்லாருக்குமே நீங்க ஏதோ ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டா உடனே உங்களுக்கு பணம் வந்துடும். இல்லைன்னா பணம் வரத்துக்கான ஐடியா வந்துடும். இதை இங்க கொடுத்துடலாம், அதை அங்க கொடுத்து அதை வாங்கிடலாம், இதை செஞ்சிடலாம், ரைட்டு, ஒரு காசு வட்டி தான், ரெண்டு காசு வட்டி தான், சரி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு அப்படியே மனக்கணக்கு போடுவீங்க. டப்ப டப்பன்னு அந்த கால் எங்க போகும்னா அந்த நபருக்காக நீங்க ஒரு பொருளை வாங்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அந்த நபர் நினைச்ச அந்த பொருளுக்கான இடத்துக்குள்ள போயிடும் கால். இது எப்படி நடந்ததுன்னே தெரியாது. அதே இப்ப உங்களுக்கு நீங்க பண்ணிக்கணும், உங்களுக்கு நீங்க பண்ணணும், சரி விடுங்க, உங்களுக்கு உங்க வீட்டுல உள்ளவங்க பண்ணணும் அப்படின்னா அவங்க கால் அந்த பக்கம் கூட போகாது. இதுதான் துளாராசி. இது என்ன சாபமா அப்படி சொல்றதா? இல்லைங்க. என்னன்னா துளாராசிக்காரவங்கள்ட்ட ஏதாவது ஒண்ணு கொடுத்தா அவங்க வேணான்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு மத்தவங்க நினைச்சுப்பாங்க. அப்பா ஐயோ அவங்கள்ட்ட நம்ம பேச முடியாதுங்க, அவங்க கரெக்டா பேசி போடுவாங்க, அவங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னுடுவாங்க அப்படின்னு நிறைய கிஃப்ட் உங்களுக்கு வராமே இருக்கும். நிறைய பேர் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சா கூட அந்த கிஃப்டை கொடுக்க மாட்டாங்க, ஒண்ணு செய்யணும்னு நினைச்சா கூட செய்ய மாட்டாங்க. என்ன காரணம்னா உங்களுக்கு அது பெஸ்டா இருக்காது. நீங்க எது கொடுத்தாலும் பெஸ்டா இருக்கும் மத்தவங்களுக்கு, ஆனா உங்களுக்கு ஒண்ணு யாராவது ஒண்ணு கொடுத்தா அது பெஸ்டா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வேஸ்ட் பண்ணாதீங்க நீங்க சொல்லுவீங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கூடாது, வேஸ்ட் பண்ணாத, எதுக்கு காசு போட்டு வேஸ்ட் பண்ணாத. அப்படி இருக்கிற அந்த துளாராசிக்கு இந்த நேரங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மிரட்சியா ஒரு வித்தியாசமா யோகங்கள் நடந்துட்டு வருது. ஜஸ்ட் ஒரு 3 மந்த்தா பாத்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்க இது நான் ஷூட் பண்ற தேதி வரைக்கும் நான் சொல்றேன். அதாவது டிசம்பர் மாசம் 13ஆம் தேதி அன்னைக்கு ஷூட் பண்றோம், காலையில 6 மணிக்கு. நான் அது வரைக்கும் சொல்றேன். இப்போ லாஸ்ட் 3 மந்த்தா பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டைமிங் ஆரம்பிச்சிருக்கு துளாராசி. எப்படி அப்படின்னா, தனக்கு ஒரு ஃபீல், துளாராசிக்கு ஒரு ஃபீல், இப்படி பண்ணிக்கணும், நம்ம இப்படிதான் இருக்கணும், ஒரு நமக்குன்னு ஒரு சேட்டு போட்டுக்கிற நேரம், அங்கீகாரத்திற்கான வழி ஆரம்பிக்கிற நேரம். ஸோ இப்போ இது குட் டைமா ஆரம்பிக்குதுங்க. இந்த கடவுள் படைத்த பொக்கிஷத்துல நாங்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இந்த துளாராசிக்கு இது பெஸ்டா ஆரம்பிக்கிறதுனால உங்களுக்குன்னு இப்போ ஒரு ரூட்டை கரெக்டா போடுங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. கோவம் இப்ப அதிகமா வரும், கோவம் அதிகமா வரும். என்ன பேசணும்னே தெரியாது, நம்ம பேசுறதை அதை நடத்தணும். இது வரைக்கும் இந்த துளாராசி கிட்ட இல்லாத குணம் இப்ப வர ஆரம்பிக்கும். நல்லா கவனிக்கணும் பிளீஸ். இதுல இந்த பயிற்சினால இது நடக்குதா, அந்த பயிற்சினால நடக்குதா, இந்த தசை புத்தினால நடக்குதா, அந்த தசை, இதெல்லாம் யோசிக்க வேண்டாம். இன் கரண்ட் பொசிஷனுக்கு துளாராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, இதுவரைக்கும் இல்லாத ஒரு குணம் மனிதர்களை, துளாராசிக்காரர்களை மக்கள் பார்க்க வேண்டிய கட்டாயம், உங்க உறவினர்கள் பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு போகுது. இவ்வளவு நாள் ஏற்படுத்தின அந்த நல்ல பேரை மீண்டும் நீங்கள் வாங்க வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ள போறீங்க. இல்லைன்னா மீண்டும் கெட்ட பேர் வரும். இது வரைக்கும் நல்ல பேர் வாங்கிட்டோம், முத்தான முத்து அப்படின்னு முடிவு எடுத்தாச்சு. ஆனா முத்து என்னைக்குமே அழகா இருக்கணும்ல, சிப்பிக்குள்ள இருக்கணும்டா தான் முத்துக்கு பவர். சிப்பியை தாண்டி கீழே போனா முத்துக்கு பவர் உண்டா? கிடையாது. சிப்பிக்குள்ள இருந்தா முத்து அழகு. அப்ப அந்த முத்து இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். இப்ப என்ன பண்ணும் அப்படின்னா, ரொம்ப கோபங்கள் வரக்கூடிய நேரம், ரொம்ப கோபங்கள் வரக்கூடிய நேரம். இந்த நேரங்களை எல்லாம் அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு சங்கடகர சதுர்த்தி விநாயக பெருமானுக்கு விரதம் இருங்க. அது மாதிரி உங்க குழந்தைகளுக்காக சங்கடகர சதுர்த்தி விரதம் இருங்க. நிச்சயமா உங்க லைஃப்ல மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் ஏற்படுத்திக்க முடியும். அதுவும் சொல்ல போனா விநாயக பெருமானுக்கு பிடித்த மாதிரி கொழுக்கட்டை எல்லாம் பண்ணி நிவேத்தியம் பண்ணி விரதமாக இருந்து சாயரிச்சு அந்த கொழுக்கட்டை எல்லாம் 4 பேருக்கு அன்னதானம் பண்ணி அதுல 2 சாப்பிட்டு அதற்கு பிறகு தயிர் சாதம் சாப்பிட்டு நீங்க அன்னைக்கு தூக்கத்தை கொண்டு போனீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய அந்த 26 நாட்கள் ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா 27 16 16 32 நாட்கள் நவ இதை பொறுத்த வரைக்கும், திதிகளை பொறுத்த வரைக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா 27 நாள் அப்படிங்கிறது ஒரு மாசம். உங்களுடைய லைஃப்ல எல்லா நாளுமே சிறப்பா இருக்கும். நெக்ஸ்ட் சங்கடகர சதுர்த்தி வரைக்கும் சிறப்பா இருப்பீங்க. அடுத்தது அதே மாதிரி நம்மளை வந்து என்ன பண்றோம், அடுத்து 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 கொண்டு போக கொண்டு போக எத்தனை மாசம்னு கேட்காதீங்க, உங்க லைஃப் லாங் பண்ணுங்க. சங்கடங்களை தீர்த்து விநாயக பெருமான் நல்லதை கொடுப்பார். முடிஞ்சா கற்பக விநாயகரை போய் பிள்ளையார்பட்டியில ஒரு தடவை கண்டிப்பா தரிசனம் பண்ணுங்க. இயர்லி ஒன்ஸ் போங்க, தப்பு இல்லை. இயர்லி ஒன்ஸ் போங்க. அது உங்க நட்சத்திரத்தன்னைக்கு போய் பாருங்க, ரொம்ப விசேஷம், ரொம்ப விசேஷம்.
இப்படி விநாயக பெருமானுடைய அனுகிரகத்தோடு இந்த கடவுள் படைத்த பொக்கிஷம் நிகழ்ச்சி மூலமாக துளாராசிக்கு இந்த டைம் நல்ல டைம். ஆனா இந்த நேரத்துல உங்களுக்குன்னு உள்ள குணநலங்கள் மாறக்கூடிய நேரம். ஆனா உங்களுடைய சுய சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். உங்களுக்குன்னு ஒரு அழகான பீரியட் டைம். இது எப்படின்னா நீங்க அழகா சாட் போடுங்க, இப்படிதான் வாழ போறோம், இப்படிதான் இருக்க போறோம். கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் உயரும், வசதி உயரும், எண்ணங்கள் பூர்த்தியாகும், எதிர்பார்க்கிற சிந்தனைகள் மேலோங்கும், தரம் உயரும். இது ஒரு சிறப்பான நேரம். இப்ப இந்த கடவுள் படைத்த பொக்கிஷம் வாயிலாக உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ணும். பணம் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான நேரம். ஏதாவது ஷேர்ல, இல்லைன்னா தொழில் ஏதாவது ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா இடம் வாங்குறது, ஏதாவது ஒண்ணு கடந்த காலத்தை விட இந்த காலத்தில் அது நடந்தே தீரும். இப்ப அது செய்யும் பொழுது அந்த பணத்தை கடன் வாங்கி தான் செய்ய போறோம். முழு பணமும் நம்ம கையில கிடையாது. ஆனா கடன் வாங்கும் பொழுது பார்த்து வாங்க, ரொம்ப அதிகமான வட்டிக்கெல்லாம் வாங்கிட வேணாம். கண்டிப்பா நீங்க அடைச்சிருவீங்க. எலிஜிபிளான பார்ட்டி. துளாராசியை பொறுத்த வரைக்கும் நேர்மை, நீதி இதெல்லாம் ரொம்ப முக்கியமானவங்க. உங்களுக்கு வாக்கு தவற மாட்டீங்க. அதனால உங்களை நீங்க நம்பி கடன் வாங்கலாம். கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்க கடனை அடைக்கிறதுக்கு வழியை கொடுத்துருவார். உங்களுக்கு செய்யறாரோ இல்லையோ, மற்றவங்களுக்கு செய்யறது கடவுள் உங்களுக்கு ஈஸியா கொடுக்குறாரு. அந்த கௌரவத்தை காப்பாத்தி காப்பாத்தி கொடுத்துருவார். அதனால அந்த கௌரவ பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. ஆனா பிள்ளைகளை நினைத்து ரொம்ப மன உளைச்சலுக்குள்ள போக வேண்டிய காலம் துளாராசிக்கு. அதாவது குடும்ப சூழ்நிலைகளை நினைச்சு, இப்ப குழந்தைய நான் கல்யாணம் ஆகலைங்க அப்படின்னா என்ன, குடும்ப சூழ்நிலையை நினைச்சு மன வருத்தத்துக்குள்ள போகக்கூடிய காலமும் இப்ப நடக்குது. அதனால இந்த காலகட்டத்துல ரொம்ப ஏதாவது ஒரு விஷயத்தை ஸ்டேபிளா யோசிக்க ஆரம்பிங்க. ரொம்ப மன தடுமாற்றம் வேண்டாம், மன தடுமாற்றம் வேண்டாம், அதை தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த மன தடுமாற்றம் இல்லாம நீங்க வெளியில வரும்பொழுது நிறைய நல்ல லாபங்கள் ஏற்படும். இந்த தடுமாற்றம் எங்கெங்க ஏற்படுது? யாராவது ஒருத்தவங்க மேல வைக்கிற அன்பு, ஏதாவது ஒரு செயல் மீது வைக்கக்கூடிய நினைவு, இது நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க பாருங்க, அதை இப்போதைக்கு நிப்பாட்டி வைங்க. அது நடக்கும், எது வேணாலும் நடக்கும். உங்க பிள்ளைங்க நீட்ல எக்ஸாம்ல பாஸ் பண்ணணுமா? நடக்கும். உங்க பிள்ளைங்க நல்ல லைஃப் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நல்ல செட்டில்மெண்ட் ஆகணுமா? நடக்கும். உங்களுக்கு லைஃப்ல நல்ல டார்கெட் கிடைக்கணுமா? நடக்கும். வருமானம் பெருகணுமா? நடக்கும். எல்லாமே நடக்கும். இதுதான் துளாராசி. ஆனா நம்பிக்கை முதல்ல வராது. அது நகர நகர கிட்டக்க நெருங்க நெருங்க தான் துளாராசிக்கு ஓகே ஆகும். அது வரைக்கும் அந்த நம்பிக்கை கிட்டக்கவே வராது. அதனால தயவு செய்து நம்பிக்கையை இந்த வீடியோ பாக்குற காலத்துல இருந்து ஒரு விதையா வைங்க. நான் ஜெயிச்சிருவேன், எனக்கு கிடைச்சிரும், இந்த அவர் சொல்லிட்டாரு. இந்த நம்பிக்கையை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா துளாராசிக்கு ஆல் ப்ரோக்ராம் சக்சஸ்.
எல்லா ப்ரோக்ராமும் சக்சஸ். நிச்சயமா நினைச்ச விஷயங்கள் நடக்க போகுது. தெய்வ பலம் கூட போகுது, கெடுதல் கிடையாது. விநாயக பெருமான வழிபாடு பண்ணுங்க. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், பாண்டிச்சேரியில மணக்குள விநாயகர் தரிசனம் பண்ணுங்க. ஒயிட் கலர் அதிகமா யூஸ் பண்ணுங்க, ப்ளூ கலர் அதிகமா யூஸ் பண்ணுங்க, சாண்டல் கலர் அதிகமா யூஸ் பண்ணுங்க. ரொம்ப பெஸ்டா இருக்கலாம். நிச்சயமா உங்க லைஃப்ல ஆபரணம் சொல்லும் போது ஏதாவது ஒரு தங்கத்துல ஒரு மோதிரம் வாங்கி கையில போட்டுக்குங்க. நிச்சயமா இப்ப ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய நேரம், செழிப்பான யோகமான டைம் ஆரம்பமாகுது. இன்னும் செழிப்பான யோகங்கள் வருவதற்கு வீட்டுல டெய்லி விளக்கேத்துங்க. காலையில 6 மணிக்கு விளக்கேற்றணும், சாயந்தரம் 6 மணிக்கு விளக்கேற்றணும். உங்க வீட்டுல அந்த விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கணும். அது மாதிரி பாத்தீங்கன்னா அவசியமா துளசி செடிக்கு வாசல்ல விளக்கேத்துங்க, நல்ல பலன் ஏற்படும். நீங்க நினைக்கிற ஒரு பாசிட்டிவான எனர்ஜிகள்லாம் இப்ப சக்சஸ் ஆகக்கூடிய நேரம். ஹெல்த் வைஸ் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய நேரம். தன்வந்திரி பகவான் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்க வைத்தீஸ்வரன் கோயில் சீர்காழிக்கும் பக்கத்துல கண்டிப்பா ஒரு செவ்வாய்க்கிழமையில போயிட்டு வாங்க. நிச்சயமாக வைத்தியரோகநாதர் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாரு. ஸோ துளாராசியை பொறுத்த வரைக்கும் கடவுள் படைத்த பொக்கிஷம் வாயிலாக நீங்கள் உண்மையில் கடவுள் படைத்த பொக்கிஷம் தான். எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய அருமையான நேரத்துக்குள்ள வரீங்க. இன்னும் நீங்க சிறப்பான தருணத்தை அடைவதற்கு நான் சொன்ன வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். ஒரு பிடி மிளகு, நல்லா கவனிச்சிங்க, ஒரு பிடி மிளகு, அதை என்ன பண்ணுங்கன்னா ஒரு சிகப்பு துணியில கட்டுங்க. கொண்டு போய் கால பைரவர் சன்னதிக்கு போங்க. அங்க கொண்டு போய் மடியில அவர்கிட்ட வச்சுட்டு பாதத்துல வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அந்த மிளகை எடுத்துட்டு வந்து வீட்டுல பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கவனிக்கணும், மிளகை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மிளகை என்ன பண்ணுங்க, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில இல்ல அஷ்டமியில இந்த காலகட்டத்துல அந்த மிளகை கொஞ்சோண்டு தேன்ல கலந்து சாப்பிடுங்க. கால நேரத்துல சாப்பிடுங்க, வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. நிச்சயமாக ரோகம், எந்த விதமான வியாதிகள் இருந்தாலும் விலகும். அது மட்டும் இல்லாம நிச்சயமாக கடன் சீக்கிரமாக அடையும். கால பைரவர் நமக்கு கடனை அடைச்சு கொடுப்பார். ஓகேவா? கண்டிப்பா சேனலை தொடர்ந்து பாருங்க. நிறைய நல்ல விஷயங்களை பத்தி, டிப்ஸை பத்தி சொல்ல போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தான் நாங்க சொல்லுவோம், எப்பயுமே தனிப்பட்ட முறையில சொல்ல மாட்டோம். அந்தந்த ராசிக்குரிய தனிப்பட்ட பலன்களை சொல்ல போறோம். தொடர்ந்து சேனலை பாருங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் கடவுள் படைத்த பொக்கிஷம் நீங்க தான். 100% உண்மை. இந்த காலகட்டங்களும் சரி, வரக்கூடிய காலகட்டங்களும் சரி, அடுத்தவங்களுக்காக ஹெல்ப் பண்றது தான் உங்க வேலைன்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் உங்களை கொஞ்சம் கேர் பண்ணிக்கிங்க, அப்பதான் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். சரிங்களா? நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். மனை யோகம்லாம் இருக்குங்க. கண்டிப்பா இது ஒரு மங்களகரமான நேரத்துக்குள்ள வந்திருக்கிறோம். நிச்சயமா நீங்க இதையெல்லாம் கண்டிப்பாக 100% உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.